அனைவருக்கும் வணக்கம் நம் எல்லாருக்கும் வயிறார உணவளிக்கக்கூடிய உளவு தொழிலுக்கு முதலில் வந்தனை செய்வோம் விவசாயிகளுக்கு ஒரு பெரிய நன்றியை தெரிவிப்போம் விவசாயத்தில் இப்ப இருக்கக்கூடிய நாட்கள் விவசாயம் பெரிய பெரிய சவால்களை சந்திச்சிட்டு வருது முக்கியமாக காலநிலை மாற்றம் காஞ்சி பறக்குது இல்லைனா பேஞ்சு பிறக்குதுங்கிற மாதிரி காலநிலை மாற்றம் ஒரு மிகப்பெரிய சவாலை கொண்டிருக்கிறது சோ இந்த சவால் மட்டும் இல்ல விலை ஏற்றம் விலை வீழ்ச்சி இந்த மாதிரியான விஷயங்களும் விவசாயத்தில் நடந்து கொண்டே தான் இருக்கிறது சோ இது எல்லாத்தையும் நம்ம வந்து இந்த சவால்களை சமாளித்து வரணும் அப்படின்னா நம்ம புதிய தொழில்நுட்பங்களை கடைபிடித்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம் இதையெல்லாம் கருத்தில் கொண்டு தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் வருகின்ற ஏழு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது செப்டம்பர் மாசத்தில் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் நான்கு நாட்கள் உழவர் தின விழா நடைபெற இருக்கிறது இந்த உழவர் தின விழா ஒரு மிகப்பெரிய அளவில் நாங்கள் விவசாயிகளை எதிர்பார்க்கிறோம் இது பார்த்தீங்கன்னா வேளாண்மையில் நவீன உத்திகள் அப்படிங்கிற ஒரு தலைப்புல இந்த உழவர் தின விழாவை நாங்கள் நடத்த திட்டமிட்டிருக்கிறோம் இதுல கண்காட்சிகள் கருத்து காட்சிகள் கலந்துரையாடல் செயல் விளக்கம் இப்படி நிறைய விஷயங்கள் இந்த உழவர் தின விழாவில் பங்கெடுக்க பங்கெடுக்க போகுது அடுத்ததா பாத்துட்டோம்னா இதுல என்னென்ன விஷயங்கள் நாங்க உங்களுக்கு வைக்க போறோம் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்றேன் முதல்ல வந்து இப்ப இந்த காலநிலை மாற்றத்துக்கு ஏற்றவாறு உள்ள ரகங்கள் புதிய புதிய பயிர் ரகங்கள் அது மட்டும் இல்ல இப்ப நம்மளுக்கு நம்மளுடைய மக்கள் தொகை பெருக்கத்திற்கு ஈடு கொடுக்கிற மாதிரி நல்ல உயர் விளைச்சல் தரக்கூடிய ரகங்கள் இதெல்லாத்தையுமே வந்து தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் கண்டுபிடிச்சிட்டு இருக்குது இதற்கேற்ற தொழில்நுட்பங்களையும் எங்கள் விஞ்ஞானிகள் கண்டறிந்து விவசாயிகளுக்கு தயார் நிலையில் வச்சிட்டு இருக்காங்க ஒவ்வொரு வருஷமும் நாங்க இதெல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கோம் இந்த வருடமும் புதிய ரகங்கள் புதிய தொழில்நுட்பங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது இதுல புதிய ரகங்கள் அதே மாதிரி காலநிலைக்கு உகந்த ரகங்கள் இதெல்லாத்தையுமே நாங்கள் காட்சிப்படுத்த இருக்கிறோம் தொழில்நுட்பங்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா நம்ம கன்சியூமர் பிரிபரன்ஸுக்கு தகுந்த மாதிரியான தொழில்நுட்பங்களை நாம கொண்டு வந்துட்டு இருக்கோம் முக்கியமா எடுத்துட்டீங்கன்னா பொருட்கள் அப்படிங்கறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த பொருட்களை பொறுத்த வரைக்கும் இதோட யூஸ் எஃபிஷியன்சி அதிகமாக்குறதுக்கான அனைத்து முயற்சிகளையும் நாங்க மேற்கொண்டுட்டு வரோம் வேளாண்மை அப்படின்னு எடுத்துட்டோம்னாலே நீர்ப்பாசனம் அப்படிங்கிறது ரொம்ப இன்றியமையாத ஒண்ணு முக்கியமா நம்ம இருக்கிற முக் தண்ணீர்ல முக்கால்வாசி தண்ணீர் விவசாயத்துக்கு தான் பயன்பட்டு வருது சோ இந்த தண்ணீரை எப்படி சிக்கனமாகவும் அதே சமயம் அதிக திறனுடையும் உபயோகிக்கிறது அப்படிங்கறத பத்தின செயல் விளக்கங்கள் நிறைய வச்சிருக்கோம் இதுல நுண்ணீர் பாசனம் மெயினா ட்ரிப் இரிகேஷன் ஸ்ப்ரிங்க்லர் இரிகேஷன் இந்த மாதிரி அட்வான்ஸ்ட் நீர்ப்பாசன முறைகளையும் இங்க காட்சிப்படுத்தி இருக்கோம் அது மட்டும் இல்ல இப்ப பாத்தீங்கன்னா டெக்னாலஜி வேர்ல்டு இதுல டிஜிட்டல் டெக்னாலஜி அதே மாதிரி ஆட்டோமேஷன் ஏஐ பேஸ்டு ஆர்டிபிஷியல் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பேஸ்ட் டெக்னாலஜிஸ் எல்லாம் இப்போ ரொம்ப வந்துருச்சு இது எல்லாமே நாங்க இங்க காட்சிப்படுத்தி இருக்கிறோம் இப்போ ஒருத்தர் எங்க வேணாலும் இருந்துட்டு அவர் வயல்ல இருக்கிற மோட்டார் ஆன் பண்ணி நம்ம இரிகேட் பண்ண முடியும் நீர்ப்பாசனம் செய்ய முடியும் அந்த மாதிரியான விஷயங்களும் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது அது மட்டும் இல்லாமல் நீங்க இப்ப நம்ம இதுல ட்ரிப் இரிகேஷன் அந்த மாதிரி போனாலே ஃபெட்டிகேஷன் அப்படிங்கிற விஷயத்த நம்ம கையில் எடுத்து ஆகணும் முதல்ல வந்து ஒரு அடியுரம் போடுவோம் அப்புறம் ஒரு முப்பது நாள் கழிச்சு உரம் போடுவோம் இதுல உரங்களுடைய யூஸ் எஃபிஷியன்சின்னு பார்த்தீங்கன்னா நாற்பது வந்தாலே பெரிய விஷயமா இருந்தது ஆனால் இப்போ டெக்னாலஜி வளர்ந்து இந்த ட்ரிப் இரிகேஷன் ஸ்ப்ரிங்க்லர் இரிகேஷன்ல எல்லாம் போறதுனால நீரில் கரையக்கூடிய உரங்களை நம்ம விவசாயிகளுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கோம் இந்த நீரில் கரையக்கூடிய உரங்கள் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்திலேயே மூணு இடத்துல நாங்கள் தயார் பண்ணிட்டு இருக்கிறோம் கோயம்புத்தூர்ல மதுரையில திருநெல்வேலியில் இருக்கிற கிள்ளிக்குளம் கல்லூரியில நாங்க தயார் பண்ணிட்டு இருக்கோம் இதை விவசாயிகளுக்காக நாங்க கொடுத்துட்டு இருக்கோம் ஆல் சொல்லிட்டு தலைச்சத்து சாம்பல் சத்து மணிச்சத்து இருக்கோம் இதுல எப்படின்னா இப்ப பசிச்சா இப்ப சாப்பிடற மாதிரி பயிர்களுக்கு நம்ம எப்ப உர உரத் தேவை இருக்குதோ அப்பப்ப ஆல்டர்னேட் டேஸ்ல கூட நம்ம இந்த நீரில் கரையும் உரங்களை தேவைக்கு ஏற்ப கரைச்சி விடலாம் இதனால இந்த உரங்களின் பயன்பாடு யூஸ் எஃபிஷியன்சி அரிசி அப்படின்னு சொல்ற பயன்பாடு தொண்ணூறு சதவீதத்தை தொற்றுக்கு அப்படின்னு சொல்றதுல நாங்க பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் சோ இதுக்கெல்லாம் ஆன டெக்னாலஜியை நாங்க கொண்டு வந்து இங்க விவசாயிகளுக்காக காட்சிப்படுத்த இருக்கிறோம் அது மட்டும் இல்ல இப்ப இந்த இந்த வளர்ச்சி வேற விதத்திலயும் போயிட்டு இருக்குது நானோ தொழில்நுட்பம் அப்படிங்கறத கையில் எடுத்து நானோ பர்டிலைசர்ஸ் நானோ யூரியா நானோ டிஏபி அது மட்டும் இல்லாம மீதி நானோ தொழில்நுட்பங்களையும் உபயோகித்து இப்ப நம்ம யூஸ் எஃபிஷியன்சிய ஜாஸ்தி பண்ணியிருக்கோம் இப்போ நம்ம பாத்தீங்கன்னா அந்நிய செலாவணியில பெரும் பங்கு நம்மளுக்கு இந்த ஃபர்டிலைசர் இம்போர்ட்ல இருக்குது அதை குறைக்கிறக்காக இந்த நானோ தொழில்நுட்பத்தை நம்மளுடைய சென்ட்ரல் கவர்மெண்ட் சரி ஸ்டேட் கவர்மெண்ட் சரி அதிக ப்ரோமோட் ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க அதற்குரிய புரோட்டோகால்ஸ் எல்லாத்தையும் நாங்க தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் கண்டுபிடிச்சு அதையும் விவசாயிகளுக்கு அறிவிக்கும் வண்ணம் நாங்க காட்சிகளை அமைத்திருக்கிறோம் சரிங்களா அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு இந்த நுண்ணூட்டச்சத்துக்களின் பயன்பாடு மைக்ரோ நியூட்ரியன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் அதை பற்றிய விவரங்களும் இங்க இருக்கு இவை மட்டும் இல்லாம எங்களுதுல மைக்ரோ பயாலஜி டிபார்ட்மெண்ட்ல நிறைய நுண்ணுயிரிகள் அதாவது நன்மை தரக்கூடிய நுண்ணுயிரிகளை கண்டுபிடிச்சிருக்காங்க நம்ம வளிமண்டலத்துல பார்த்தோம்னா செவன்ட்டி எய்ட் பர்சன்ட் நைட்ரஜன் தான் இருக்குது செவன்ட்டி நைன் பர்சன்ட் கிட்டக்க நைட்ரஜன் தான் இருக்குது ஆனா அது டைரக்டா க்ராப்பால எடுத்துக்க முடியாது அதை மண்ணில் நிலைநிறுத்துறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில உயிரினங்கள் அந்த மைக்ரோப்ஸ் இருக்கு அந்த மைக்ரோப்ஸ் அதே மாதிரி ஏஎம் ஃபங்கைன்னு சொல்லுவாங்க அதாவது பாஸ்பரஸ் எப்பவுமே மணிச்சத்து அன் அவைலபிள் ஃபார்ம்ல தான் வந்து மண்ணில் இருக்கும் அதை அவைலபிள் ஃபார்ம்ல மாத்தி கொடுக்கக்கூடிய அந்த உயிரினம் இத மாதிரி நிறைய நன்மை பயக்கக்கூடிய மைக்ரோ பயாலஜிக்கல் மைக்ரோப்ஸ் இருக்கு அதை எல்லாத்தையுமே நாங்க விவசாயிகளுக்கு தெரிவிக்க பண்ணும் அதையும் அதனுடைய விவரங்கள் அதை எப்படி அப்ளை பண்றது அதையும் நாங்க காட்சிப்படுத்தியிருக்கோம் சோ இப்போ டோட்டலா மண் வளத்தை எப்படி பாதுகாக்கிறதுங்கிறதையும் நாங்க கொண்டு வந்திருக்கோம் இது மட்டும் இல்லாம பயிர் ஊக்கிகள் கிராப் பூஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இந்த கிராப் பூஸ்டர்ஸ் ஒரு பெரும் பங்கு வகிக்குது அப்படின்னு சொன்னா மிகையாகாது இந்த கிராப் பூஸ்டர்ஸ் நீங்க ஷார்ட் டியூரேஷன் கிராப் வந்தா ஒரு தடவையும் லாங் டியூரேஷன் கிராப் வந்தா ரெண்டு தடவையும் அப்ளை பண்ணோம்னா இருபதுல இருந்து இருபத்தைந்து சதவிகிதம் வரைக்கும் விளைச்சல் உயர்வதற்கான வாய்ப்பு இருக்குது அது கண்கூடா நாங்க பார்த்திருக்கோம் இதை வந்து நிரூபிக்கவும் செஞ்சிருக்கோம் இதை பற்றிய விவரங்களும் கண்காட்சியில பெறும் இது மட்டும் இல்லாம நம்ம அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் இன்டெகிரேட்டட் பெஸ்டன் டிசீஸ் மேனேஜ்மெண்ட் ஒருங்கிணைந்த பூச்சி மற்றும் நோய் பாதுகாப்பை எப்படி உறுதி செய்யறது முக்கியமா எடுத்துட்டோம்னா நஞ்சில்லா உணவை நம்ம சாப்பிடணும்னா இதையெல்லாம் நம்ம கண்டுபிடிக்க கடைபிடிக்கணும் இதற்கான விவரங்களையும் நாங்க கொடுத்திருக்கோம் நஞ்சில்லா உணவுன்னு சொல்லும் போது தான் இயற்கை வேளாண்மை அங்கக வேளாண்மை இந்த ரெண்ட பத்தி நம்ம பேசியே ஆக வேண்டிய நிலைமையில இருக்கோம் இயற்கை வேளாண்மை அங்கக வேளாண்மைக்கு முக்கியமான ஒரு சவால்ன்னு பாத்தீங்கன்னா அதற்கு தேவையான இடுபொருட்கள் இதை எப்படி தயாரிக்கிறது நம்ம இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு எப்படி நம்ம நம்மளே வந்து பூச்சி வரட்டி தயாரிக்கிறது அதே மாதிரி நுண்ணூட்டங்கள் எப்படி கொடுக்கறது இப்படிங்கிற ஒரு விஷயங்கள் எல்லாத்தையுமே நாங்க இங்க காட்சிப்படுத்தி இருக்கிறோம் இதெல்லாம் முடிச்சாலும் விவசாயிகளுக்கு ஒரு பெரிய விலை கிடைக்கிறது இல்ல அப்படின்னா ஏன்னா அந்தந்த பொருட்களை அப்படியே வித்தம்னா ஒரு உதாரணத்துக்கு எடுத்தா ஒரு நூறு ரூபா அப்படிங்கிற அளவில் ஒரு பொருளை வந்து அப்படியே விக்கிறோம்னா மதிப்பு கூட்டி விற்றோம்னா அதோடைய விலை வந்து இரண்டு மடங்கு மூன்று மடங்காக நம்ம விற்க முடியும் இந்த வேல்யூ அடிஷன் அப்படிங்கிற மதிப்பு கூட்டுதல் பத்தின விவரங்களையும் நாங்கள் நிறைய கொடுத்துட்டு இருக்கோம் ஸோ அது பதப்படுத்துதல் இந்த மாதிரி கெட்டு போகாம ஒரு ஒரு டைம்ல ஒரு ஒரு அண்ட் ப்ராடியூஸ் இருக்கு எல்லாமே வந்து நிறைய வந்து விளைச்சல் வந்து மார்க்கெட்டுக்கு வரும்போது அதோட விலை வீழ்ச்சி அடையும் அப்படி இருக்கக்கூடிய சமயங்கள்ல அவங்க இந்த தொழில்நுட்பங்களை எல்லாம் பயன்படுத்தி அவர்கள் அதிக லாபம் அடையறக்கான வாய்ப்புகள் இருக்கு ஸோ எல்லாமே இங்க நாங்கள் வந்து காட்சிப்படுத்தியிருக்கோம் கரெக்ட் இதெல்லாம் முடிஞ்சிச்சு சந்தைப்படுத்துதல் எப்படி ஏற்றுமதி தரத்துக்கு நம்ம வச்சிருக்கணும் ஒரு பொருளை ஏற்றுமதி பண்ணணும்னா அதுல என்னென்ன அளவுகள் இருக்கணும் இப்ப அதுல ட்ரேஸ் எலிமெண்ட்ஸ் சொல்லுவோம் அது எவ்வளவு குறைவா இருக்கணும் அத மாதிரியான விஷயங்களையும் நாங்கள் விவசாயிகளுக்கு தெரியப்படுத்துறதுக்காக அதற்குரிய அதற்குரிய எல்லாத்தையுமே நாங்க அங்க வச்சிருக்கோம் வந்து ஒரு புறம் இருக்குது அதுக்கு அடுத்தது எப்பவுமே விவசாயிகள் நீங்க எண்பதுல இருந்து எண்பத்தஞ்சு சதவிகிதம் நம்மளுக்கு சிறு குறு விவசாயிகள் தான் இருக்காங்க அதுக்கு பணம் வேணும் கடன் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் இந்த வங்கி கடனுக்கு உள்ள விவரங்கள் இது யார்கிட்ட வாங்க முடியும் எப்படி அப்ளை பண்றது இந்த மாதிரி விஷயங்களையும் நாங்க இதுல வச்சிருக்கோம் இது மட்டும் இல்லாம இந்த வங்கி கடன் அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த கிராப் இன்சூரன்ஸ் அதாவது பயிர் பாது பயிர் காப்பீட்டு திட்டம் அப்படின்னு நிறைய விவசாயிகளுக்கு தெரியும் பட் சிறு குறு விவசாயிகளுக்கு இன்னும் கொஞ்சம் அது போய் சேரணும் என்னென்ன பயிர் காப்பீட்டு திட்டங்கள் இருக்குது அதை எப்படி வந்து அவைல் பண்றது இந்த விஷயங்கள் எல்லாமே நாங்க காட்சிப்படுத்தி இருக்கோம் இதுல நபார்டு வங்கி எல்லாம் வந்து ரொம்ப ஒரு முன்னெடுத்து இந்த விஷயங்களை கொண்டு வந்திருக்காங்க இது எல்லாமே முடிஞ்சது முதல்ல படிச்சா வேலைக்கு போலாம் கவர்மெண்ட் ஜாப் இல்லைன்னா பிரைவேட் ஜாப் கிடைக்கும் இப்ப மக்கள் தொகையும் அதிகரிச்சிருச்சு படிச்சவங்களுடைய எண்ணிக்கையும் அதிகரிச்சிருக்கு சோ சொந்த தொழில் செய்யறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு தொழில் முனைவோர்களை உருவாக்குவது எப்படி அப்படிங்கறதை பற்றின விஷயங்களும் விவாதிக்கப்பட உள்ளது இந்த தொழில் முனைவோருக்கு முக்கியமா ஐடியாஸ் வேணும் ரெண்டாவது பணம் வேணும் இது ரெண்டுக்குமே கவர்மெண்ட் சப்போர்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் அண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் சப்போர்ட் இருக்கு இதை எப்படி அவைல் பண்றது ஒரு கம்பெனி ஃபார்ம் பண்ணணும்னா அந்த கம்பெனி ஃபார்ம் பண்றதுடைய ப்ரொசீஜர்ஸ் என்னங்கிற அளவுக்கு சொல்லிக் கொடுக்கறக்கான அனைத்து முயற்சிகளும் இந்த உலக நாங்க சொல்லுவோம் இல்லைங்களா தொலைதூர கல்வி என்னென்ன கோர்ஸ் எல்லாம் தொலைதூர கல்வியில படிக்கலாம் என்ன டியூரேஷன் என்ன வயது வரம்பு இத்தனை விஷயங்களும் இதுல வந்து நீங்க தெரிஞ்சுக்க முடியும் ஓகே இதுல என்னென்ன எங்கெங்க இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இப்ப எங்க இருக்கு ஒரு முன்னூறு திடல்கள் அமைச்சிருக்கோம் நாங்க அதாவது கண்காட்சி திடல் சொல்றோம் இல்லைங்களா அந்த வந்து அமைச்சிருக்கோம் இதுல யார் யார் பங்கு பெறுகிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் அதனுடைய உறுப்பு கல்லூரிகள் அதன் கீழே இயங்கி வரக்கூடிய நாற்பத்தி மூணு ரிசர்ச் ஸ்டேஷன்ல இருந்து எல்லாரும் வந்து அவங்கவுங்களுடைய ரகங்கள் தொழில்நுட்பங்களை காட்சிப்படுத்துறாங்க நீங்க பாத்தீங்க முக்கியமா எடுத்துட்டீங்கன்னா நீங்க வேளாண்மை சார்ந்ததும் இருக்கும் ஹார்டிகல்ச்சர் சார்ந்தது அதாவது தோட்டக்கலை சார்ந்தது இருக்கும் ஏன்னா நம்ம இப்ப வந்து உணவில் தன்னிறை வடைஞ்சிட்டோம் ஆனா நியூட்ரிஷனல் ரெக்குயர்மெண்ட்டை வந்து இன்னும் நம்ம அந்த ஹார்டிகல்ச்சர் சம்பந்தப்பட்டது நிறைய வச்சிருக்க போறோம் எப்படின்னா உங்களுக்கு மாடி தோட்டம் அமைக்கிறது பத்தின விஷயங்கள் அப்புறம் ப்ரொடெக்டட் கல்டிவேஷன் ஹவுஸ் வச்சு எப்படி கல்டிவேட் பண்றது இந்த விஷயங்களும் ரகங்கள் தொழில்நுட்பங்கள் தவிர இந்த விஷயங்களும் நாங்க கொண்டு வந்திருக்கோம் இதுல ஹார்டிகல்ச்சர்ல முக்கியமா அடர் நடவு முறை அப்படின்னு ஒரு முறை கொண்டு வந்திருக்கும் முதல்ல பாத்தீங்கன்னா நீங்க லார்ஜர் ஸ்பேசிங் வைப்போம் இப்ப கொஞ்சம் மேனேஜ் பண்ணி டபுள் ஆக்கறதுக்கான வாய்ப்புகள் அதை விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சொல்லி தரப்போம் காட்சிப்படுத்த போறோம் சோ இந்த மாதிரியானது அடுத்தது நீங்க ஃபாரஸ்ட்ரினு எடுத்துட்டீங்கன்னா ஃபாரஸ்ட்ரியில இப்ப குயிக்கா மரம் வளர்றதுக்கு என்னென்ன விஷயங்கள் கொண்டு வரோம் ரகங்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க சீக்கிரமா மரம் வளர்ந்து பயன் தரக்கூடிய விஷயங்கள் கொண்டு வந்திருக்காங்க அக்ரோ அக்ரோபாரஸ்டி சம்பந்தமா இதை விட முக்கியமா கிரீன் கவரை இன்க்ரீஸ் பண்றதுக்கு ட்ரீஸ் அவுட் சைடு பாரஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது அதாவது காடுகளில் மட்டும் இல்லாமல் காடுகளை சார்ந்த இதர இடங்களிலும் நம்ம எப்படி மரம் வளர்க்கறது அப்படிங்கிற விஷயங்களையும் இங்க நாங்க காட்சிப்படுத்துற காட்சிப்படுத்துறோம் இதையும் வந்து ஒரு ப்ரூவன் டெக்னாலஜி இது எல்லாமே நாங்க இங்க காட்சிப்படுத்துறோம் ஓகே இதுல யார் யார் கலந்துக்குவாங்கன்னு நான் சொல்லிட்டு இருந்தேன் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் அதனுடைய அனைத்து உறுப்புகளும் இதுல இருக்கு இது மட்டும் இல்லாம கிருஷி விக்யான் கேந்திரா அதாவது வேளாண் அறிவியல் நிலையங்கள் நேரடியாக தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்துக்கு கீழே வேளாண் அறிவியல் நிலையங்கள் தனியார் வசம் அதாவது ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ஒரு வேளாண் அறிவியல் நிலையம் இருக்கு அவங்க எல்லாருமே அவங்களுடைய சரிங்களா அது மட்டும் இல்லாம ஐசிஆர் இன்ஸ்டிடியூட் அதாவது இந்தியன் வேளாண் ஆராய்ச்சி கழகம் இருக்குது இல்லைங்களா கோயம்புத்தூர்ல ரெண்டு இருக்குது பருத்தி ஆராய்ச்சி இருக்குது இன்னொன்று கரும்பு இனப்பெருக்க ஆராய்ச்சி சுகர் கேன் பிரீடிங் இன்ஸ்டிடியூட் இருக்குது அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 மெஷினரி டிபார்ட்மெண்ட்டும் திருச்சில திருச்சியில் பனானா இருக்குது ஸோ இதை எல்லாத்தையுமே நாங்கள் வந்து இவங்க எல்லாரையும் உள்ளே கொண்டு வந்திருக்கோம் இத சொல் இது இது இல்லாமல் ப்ரைவேட் ஆர்கனைசேஷன்ஸ் இன்புட் டீலர்ஸு நபார்டு வங்கி அப்புறம் எஃபிஓஸ் ஃபார்மர் ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷன் இவங்க எல்லாரும் இதில் பங்கு பெறாங்க இந்த ஃபார்மர் ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷன் ஆர்கனைசேஷன் கூட நாங்க ஒரு நூத்தி பதிமூணு பார்மர் ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷனோட புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு அவங்களோட ரொம்ப க்ளோஸா ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் அவங்களுடைய ப்ராடியூசர்ஸ் அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் ஷேரிங் இது எல்லாமே இங்க நடக்க போகுது இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா இப்ப மாறி வரும் காலநிலை கேட்ட மாதிரி இப்ப மக்கள் வந்து யாரும் வெயில்ல போய் வேலை செய்யறதுக்கு ரொம்ப இஷ்டப்படுறது இல்லை சோ மெக்கனைசேஷன் அப்படிங்கிறது ஒரு தவிர்க்க முடியாத விஷயமா இருக்கு ஃபாரின்ல எல்லாம் எடுத்துட்டீங்கன்னா ரெண்டாயிரம் மூணாயிரம் ஏக்கரை ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மட்டுமே மேனேஜ் பண்ணுவாங்க கம்ப்ளீட் மெக்கனைசேஷன் அங்கே போயிட்டு இருக்கு அதே மாதிரி இந்தியாவில் ஈவன்தோ நம்மளுடைய லேண்ட் ஹோல்டிங் சைஸ் எல்லாம் கம்மியா இருந்தா கூட மெக்கனைசேஷன்ங்கிறது அதாவது இயந்திரமயமாக்கல் அப்படிங்கறது நம்மளுக்கு ஒரு தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா போயிட்டு இருக்குது ஸோ இந்த இயந்திரமயமாக்கல்காக ஒரு பெரிய ஏரியாவை அலோகேட் பண்ணி அந்த வேளாண் இயந்திரங்கள் அனைத்தையும் காட்சிப்படுத்தி இருக்கிறோம் காட்சிப்படுத்துனது மட்டும் இல்லைங்க எங்களுடைய கிழக்கு பண்ணைன்னு சொல்லி ஈஸ்டர்ன் பிளாக்னு ஒரு இடத்துல எல்லா கிராப்புமே உங்களுக்கு போட்டு அந்த கிராப்பை நீங்களே பார்த்து ஃபீல் பண்ணலாம் எப்படி வளர்ந்துருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணலாம் அங்க நிறைய செயல் விளக்க திடல்கள் வச்சிருக்கோம் ட்ரோன் மூலமா எப்படி தெளிக்க இப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த நான் சொன்னேன் இல்லைங்களா கருத்து பரிமாற்றத்துக்குன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு ரெண்டு செமினார்ஸ் ஒவ்வொரு நாளும் காலையில் அதில் இதெல்லாமே எல்லாமே இன்க்ளூடடுங்க மக்கள் வந்து அதை பற்றின விஷயங்கள் கேட்கலாம் அவங்க வந்து தெளிவாக ஆன்சர் கொடுப்பாங்க அந்தந்த எக்ஸ்பர்ட்ஸ் வல்லுனர்களையும் கூப்பிட்டுருக்கோம் அது இல்லாமல் எங்கள் யூனிவர்சிட்டியில் இருக்கிற வல்லுநர்களும் இதில் பயன்பெறுவார்கள் இது எல்லாமே வந்து இந்த கருத்து பரிமாற்றத்தில் இருக்குங்க இது நீங்க சக்சஸ் ஸ்டோரிஸ் நிறைய இருக்குதுங்க ஒரு எக்ஸாம்பிள் கெடுத்துட்டீங்கன்னா இப்ப நீங்க நான் நான் பர்சனலா பார்த்த ஒரு விஷயத்த சொல்றேன் தென்னை மரத்துல வந்து வேட்டைக்காரன் புதூர்ல வள்ளுவர் வள்ளுவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்மர் சரிங்களா அவர் வந்து ஒரு பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க அப்பா கிட்ட இருந்து ஒரு தேர்ட்டி ஏக்கர்ஸ் ஆஃப் லேண்ட வந்து இன்ஹெரிட் பண்ணி கோகனட் ட்ரீஸோட அப்ப வந்து அந்த சாயில் ரொம்ப இனர்ட்டா இருந்திருக்குது சாயில்ல ஒண்ணுமே இல்ல மரம் எல்லாம் லீன் அண்ட் லாங்கி அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணாரு அதை கம்ப்ளீட்டா இயற்கை விவசாயத்துக்கு மாத்திட்டாருங்க அதாவது அதுல இருந்து உழுகிற மட்டை கூட வெளியே போகாது எல்லாம் ஸ்ட்ரெட் பண்ணி உள்ளயே போட்டுருவாரு இப்ப பாத்தீங்கன்னா ஒரு இவ்வளவு மூடாக்கு மாதிரி வந்துருச்சு அதுல இப்ப அதனால ஒரு களை கூட இல்ல பதிமூணு வருஷத்துக்கு முன்னால ஒரு வாழை மரம் மரத்துக்கு நடுவில் வச்சிருக்காரு வாழையடி வாழையா இன்னும் அது அங்கேயேதான் இருக்குது இப்ப பாத்தீங்கன்னா ஈல்டு நிறைய இன்க்ரீஸ் ஆகி ஆர்கானிக் கார்பன் கண்டென்ட் டூ பர்சென்ட் மேல அந்த மண்ணு மாறி அது மட்டும் இல்லாம அவருக்கு வந்து நல்ல ஒரு அந்த இடத்துக்கு போனாலே ஒரு ரெண்டுல இருந்து மூணு டிகிரி செல்சியஸ் டெம்பரேச்சர் குறையுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க ரொம்ப ப்ராஃபிட்டபிளா மாத்திட்டாரு ஆனா ஃபர்ஸ்ட் மூணு டு நாலு வருஷம் அவருக்கு அதுல இருந்து ஒன்று ஒண்ணுமே கிடைக்கல ஏன்னா அது வந்து அந்த கன்வர்ஷன் டைம் அப்படிங்கிறது இருக்கு அதுக்கு அந்த விவசாயிகளுக்குரிய பொருளாதாரம் அதுக்கு ஒத்துழைக்கணும் சரிங்களா ஆனா இப்போ வந்து சயின்டிபிக்கா நிறைய நாங்க கண்டுபிடிச்சிருக்கோம் இந்த மாதிரி பண்ணனா இயற்கை விவசாயத்தை லாபகரமாக எடுத்துட்டு போலாம் ஆர்கானிக் அதாவது அங்கக வேளாண்மையில இந்த மாதிரி பண்ணா நம்ம நல்லா எடுத்துட்டு போலாம்னு நிறைய விஷயங்கள் இப்ப ஆராய்ச்சியில் இருக்குங்க நாங்களும் வந்து நிறைய அந்த அதர் இருக்கிற அக் ஸ்டோரிஸ் நம்ம திருப்பி திருப்பி ரீஇன்வென்டிங்கிற வீல் வேண்டியதுல அப்ப நம்ம எங்கெல்லாம் இருக்குதோ அதை எடுத்து நம்முடைய கண்டிஷனுக்கு தகுந்த மாதிரி தகவமைத்து அதை நாங்க விவசாயிகளுக்கு கொடுத்துட்டு இருக்கோங்க ஆமாங்க ஆமாங்க இங்க போட்டிகள் போட்டிகள் நடத்துறக்கான வாய்ப்புகள் இல்லைங்க ஏன்னா இருக்கிறது நாலே நாலு நாள் தான் அந்த நாலு நாள் இப்ப எங்க தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்திலேயே பாத்தீங்கன்னா நாங்கள் ட்ரோன் பைலட்ஸ் உருவாக்குறதுக்கான லைசன்ஸ் வாங்கி எங்க ஸ்டூடெண்டே ஒரு நூறு நூத்தி இருபத்தஞ்சு ஸ்டூடெண்ட் ட்ரோன் பைலட் ஆகிட்டாங்க சரிங்களா எங்களுடைய இங்க என்னன்னா இந்த ட்ரோனை வந்து எப்படி கரெக்டா யூஸ் பண்றது அது ஒரு புரோட்டோகால்ஸ் என்ன இப்போ ஒரு பயிர் இருக்குதுன்னா எத்தனை ஹைட்ல வந்து அதை பறக்கவிட்டா பயிர் வந்து டேமேஜ் ஆகாம இருக்கும் அதுக்கு என்ன மாதிரி நாசில்ஸ் யூஸ் பண்ணோம் அதுல உள்ள திரவம் எவ்வளவு டைல்யூஷன்ல யூஸ் பண்ணும் இந்த மாதிரியான புரோட்டோகால்ஸ் எல்லாமே நாங்க அதுல சொல்லிக் இருக்கிறோம் செயல் விளக்கமாகவும் காமிக்க போறோம் கட்டாயமா எங்களுக்கு வந்து ரொம்ப இந்த வாட்டி காம்படிஷன் சரிங்களா ஒரு எழுவத்தி எட்டு பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்க இதுக்கு ஒரு பெரிய டீம் போட்டுங்க இதுல வந்து யாருடைய தலையீடுமே கிடையாது எனக்கே தெரியாது யார் யார் விருது வாங்க போறாங்கன்னு தான் வந்து அந்த டீம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க அந்த டீம் வந்து பக்காவா அவங்க அப்ளை பண்ணதை வச்சு அதுக்கெல்லாம் மார்க்ஸ் போட்டு ஆறு பேர் டாப் சிக்ஸ் பீப்புளை செலக்ட் பண்ணியிருக்காங்க அவங்களுக்கு வேளாண் செம்மல் விருதுகள் கொடுப்பாங்க சிஆர்ஐ பம்ப்ஸ் அதுக்கு வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க அதுக்குரிய இது வந்து அங்க மேடை இல்ல அனௌன்ஸ் பண்ணுவாங்க ரொம்ப நன்றி சரிங்க இத பாத்துக்கிறீங்களா இதான் இது பாருங்க வேண்டிய 何